Pastor Aaron. Pastor Aaron Guna. Pastor Aaron Guna.
Sir இரு இருக்கேன் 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 வந்து.
Okay.
Pastor ஆரம்பிங்க.
ஆ ஆரம்பிச்சிடுறேன். இந்த நாள் ஹலோ, இந்த நல்ல நாளிலும் பரலோக பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். ஆஹ் இது ஒரு நாள்ல நட நடத்தி கொடுக்க முடியாது. தொடர்ந்து இந்த பாடத்தை நாம் படிக்கணும். ஆஹ் பாடத்துக்கு போறதுக்கு முன்பதாக ஒரு தலைவனுக்கு ஒரு சிறிய ஜெபத்தை எடுத்து நாம் பாடத்துக்குள்ளாக போவோம். அன்புள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த மாலை வேலைக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, அந்த மாலை வேளையிலே ஒரு நாளை கூட்டி கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, ஏதோ எங்க இரண்டு அதில் மூன்று பேர் நாமத்தினாலே கூடி ஜெபிக்கிறவர்கள் மத்தியில் வாசமன் சொன்ன வாக்கு மாறா தேவனே, அப்பா, இந்த பரலோக பரிசுகளை குறித்தும் தகப்பனே நாங்கள் படிக்கிறோம் ஆண்டவரே, இதோ அடியனை மறைத்து நீ பேசும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். வேதாகமத்துல பரலோக பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து வேதாகமத்துல ஆஹ் படிக்க இருக்கிறோம். பரலோக பரலோக பரிசலம் என்றால் என்ன? ஏன் ஆண்டவர் பூலோகத்துல ஆஹ் ஆண்டவர் மோசேயிடம் ஆசாரிப்பு கூடார முறைமைகளை ஏற்படுத்தி சொன்னாங்க என்பது குறித்து, பூலோக ஆசாரிப்பு கூடாரம் பரலோக ஆசாரிப்பு கூடாரத்தோடைய நிழலை தான் அப்படின்ட்டு பார்க்கிறோம். ஏன்னா பூலோக ஆசாரிப்பு கூடாரம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா பரலோக ஆசாரிப்போட கூடாரத்துடைய சாயலாக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். நீ யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஆஹ் எட்டாவது வசனம் வாசிங்களா? யாத்திராகமம் இருபத்தி அஞ்சு எட்டு. நான் வாசிக்கிறேன். Hello hello sister, hello.
Hello
Hello
hello sister sister யாராவது வாசிக்கிறீங்களா?
hello ஆ கேட்கறது.
வாசிக்கிறீங்களா?
இல்ல.
ஹலோ
சாந்தி குணாரா சரிங்க வாசிக்கிறேன் பாஸ்டர். சாந்தி குணாரன் சிஸ்டர், பாஸ்டர் நீங்க வாசிங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆ சொல்லுங்க, வசனம் சொல்லுங்க.
யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசலத்தை உண்டாக்குவார்களாக. எங்க யார்கள் நடுவிலே ஆண்டவர் வாசம் பண்ண ஒரு பரிசலத்தை உண்டாக்குன்னு சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ண ஒரு பரிசலத்தை உண்டாக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அங்க நாற்பது வருஷம் வனாந்தர வழியாக வரும்போது ஆண்டவர் மோசேயை கூப்பிட்டு ஒரு பரிசோலத்தை உண்டாக்குங்க, அது பூலோக பரிசோலத்தமாக சொல்லப்பட்டது. அப்ப என அவர்கள் நடுவிலே அப்படின்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவிலே வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசோலத்தை உண்டாக்குவார்களாக, நான் உனக்கு காண்பிக்கும் வாசலத்தில் மாதிரின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரின்படியும் அதை செய்வீர்களாக. அப்ப ஆண்டவர் தெளிவா என்னென்ன ஆசாரிப்பு கூடாரத்துக்கு தேவை, அது அதோடைய பரலோக ஆசாரிப்பு கூடாரத்துடைய பரலோக ஆசாரிப்பு கூடாரத்துடைய நிழலை பூலோகத்துல ஆண்டவர் மோசேட்ட செய்ய சொல்றாரு. ஆக இது பூலோக ஆசாரிப்பு கூடத்துல என்னென்ன தேவை அப்படிங்கிறது தெளிவா அங்க ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் ஆண்டவர் மோசேட்டா சொல்றாங்க. நாற்பதாவது வசனம் வாசிக்கும் போது இருபத்தஞ்சு நாற்பதுல மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரின்படி அவைகளை செய் எச்சரிக்கையாரு. இப்ப சீனா மலையில ஆண்டவர் நாற்பது ஆஹ் நாலு அங்க ஆஹ் மோசேயை கூப்பிட்டு அங்க என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மோசேட்ட காமிக்கிறாரு. மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரின்படி அவைகளை செய்ய எச்சரிக்கையாரு. இப்ப மலையில ஆண்டவர் அந்த நாற்பது ஆஹ் நாலு அங்க ஆஹ் சீனா மலையில கூப்பிட்டு ஆஹ் பூலோக ஆசாரிப்பு கூடாரத்த முறைமைகளை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறித்து அங்க மோசேட்ட ஆண்டவர் சொல்றாரு. இது எபிரேயர் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் போது எபிரேயர் புஸ்தகம் எபிரேயர் எட்டாம் அதிகாரம் எபிரேயர் எட்டாம் அதிகாரத்துல வசனம் ஒண்ணுல இருந்து ஆறு வாசிங்களேன். எபிரேயர் எட்டு ஒண்ணுல இருந்து ஆறு வரலையும் வாசிங்களேன். ஹலோ
அதான் வாசிக்கிறேங்க, ஒரு நிமிஷம்.
எபிரேயர் எட்டு ஒண்ணு முதல் ஆறு வரையா?
ஆமா.
மேற் சொல்லியவைகளில் முக்கியமான பொருள் என்னவெனில், பரலோகத்தில் உள்ள மகத்துவ ஆசனத்தின் வலது பிரதேசத்திலே உட்கார்ந்திருக்கிறவருமாய் பரிசுத்த ஸ்தலத்தின் மனிதரால் அல்ல கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு.
ஆஹ் மெய்யான கூடாரத்தில் ஆசாரிய ஊழியம் செய்கிறவருமாய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு.
ஒருவர்
ஆஹ்
ஒவ்வொரு பிரதான ஆசாரியனும் காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றான்.
ம் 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 ம்
ஆதலால் செலுத்தும்படிக்கே ஏதோ ஒன்று இவனுக்கு அவசியம் தேவை வேண்டியதா இருக்கிறது.
ஆஹ் ஒவ்வொரு ஆசாரியனும் பூமிக்குரிய ஆசாரியன் ஏதோ ஒன்று தேவைப்படுகிறது. அதுக்கு பூலோகத்தை ஆசாரி கூடாரத்தை ஆண்டவர் ஏற்படுத்த சொல்றாரு. ஏதோ ஒன்று ஆசாரியன் பூமியில செய்யணும் அப்படிங்கறத குறித்து ஆண்டவர் பூமிக்குரிய ஆசாரிய கூடாரத்தை ஏற்படுத்த சொல்றாரு. வாசிங்க தொடர்ந்து நாலு.
பூமியிலே அவர் இருப்பாரானால் ஆசாரியராய் இருக்க மாட்டார்.
ஆஹ் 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 ம் ம்
ஏனெனில் நியாயப்பிரமாணத்தின்படி காணிக்கைகளை செலுத்துகிற ஆசாரியர்கள் இருக்கிறார்களே.
பாத்தீங்களா? பூமியில இவர்கள் இருப்பாரானால் யாரு அப்படின்னு சொன்னா பூமியில ஆண்டவர் ஆசாரியர்களை இருக்க சொல்றாரு. முதலாவது ஆரோன், பிறகு மோசே. ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆரோனுக்கு மோசேக்கு பதிலா ஆரோன் என்ன பண்றாரு? ஒரு ஆசாரியனா இருக்க சொல்றாரு. அதனாலதான் வேதாகமத்துல ஆரோன் பிரதான ஆசாரியன் அப்படின்னு சொல்ற வாசிக்கிறோம். அப்ப பூமியில ஆசாரியனை நியமிக்க சொல்றாரு. ஏன்? நியாயப்பிரமாணத்தின்படி அவன் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்திற்காக என்ன பண்ணும்? தன்னுடைய பலியை செலுத்தணும். ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணும்? ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியை என்ன பண்ணும்? பலி செலுத்தணும். இது பூலோக நியாயப்பிரமாணத்தின்படி அவன் ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும். வாசிங்க.
இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளிலும் சாயலுக்கு நிழலும் ஒத்தி ஒத்தி இருக்கிறது.
உம் ஆஹ் பரலோக சாயலுக்கு நிழலுக்கு ஒத்திருக்கிறது. அப்ப இந்த பரலோக சாயல எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா பரலோகத்துல இருக்கு, அதே பூலோகத்துல ஆண்டவர் ஏற்படுத்த சொல்றாரு. பரலோகத்துல நெ நிஜம், பூலோகத்துல நிழலு. அப்ப பரலோகத்தினுடைய சாயல ஆண்டவர் பூலோகத்தை உண்டாக சொல்றாரு மோசேயிடம். சரிங்களா? அப்படியே மோசே வாசிங்க.
அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ணுகையில் மலையிலே உண்டு பண்ண உண்டு பண்ணுகையில்
ஆஹ் உண்டு பண்ண போகையில் உம்
மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையா இரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார்.
தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். ஆஹ் வசனம் ஆறு.
இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கையின் எப்படி மத்தியஸ்தராய் இருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கின்றார்.
ஆஹ் உம் ஆஹ் உம் ஆஹ் பாருங்களா. அப்ப மத்தியஸ்த ஊழியம். அப்ப நமக்காக ஆண்டவர் இப்ப என்ன ஊழியம் செஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா மத்தியஸ்த ஊழியம். அப்ப பூலோகத்துல ஒரு ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, பரலோகத்துல ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு. இப்ப பரலோக ஆசாரிப்பு கூடாரத்தை நம்ம தெரியாவிட்டா பூலோக ஆசாரிப்பு கூடாரம் நமக்கு தெரியாது. இப்ப பரலோக ஆசாரிப்பு கூடாரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், பூலோக ஆசாரிப்பு கூடாரத்தையும் தெரிஞ்சுக்கணும். இப்ப பூலோக ஆசாரிப்பு கூடாரம் எப்ப அஹ் எப்பயிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா மோசே காலத்துல இருந்து, சரிங்களா? ஆனா பரலோக ஆசாரிப்பு கூடாரம் ஆண்டவர் பரிசுத்தத்திலிருந்து மகா பரிசுத்தத்துக்கு எப்ப போனாரு? நம்ம நம்ம சபை எப்ப அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ராப்பகல் முடிவடையும் போது, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னாச்சு, ஒரு பெரிய ஏமாற்றம் அடைஞ்சிச்சு, சரிங்களா? அப்ப இந்த ஏமாற்றத்தின் போது ஆண்டவர் எங்க போனாரு அப்படின்னு சொன்னா பரிசுத்தத்துல இருந்து மகா பரிசுத்தத்துக்கு போனாரு. இந்த மகா பரிசுத்தத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா நமக்கு நியாயம் ஒவ்வொருவருடைய பாவங்கள் என்ன பண்றது, அங்க நன்மை செய்யறதுக்கு தீமை செய்யறது என்ன பண்ணுது, அங்க நம்மளுடைய பாவங்கள் நம்ம நன்மையான செய்யற காரியத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளுக்கு பரிந்து பேசுவாரு, சரிங்களா? இப்ப புஸ்தகங்கள் இருக்கிறது, சரிங்களா? சரிங்களா? அந்த புஸ்தகங்களை குறித்து நம்ம ஒரு நாள் வாசிக்கலாம், என்னென்ன புஸ்தகங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பரலோக ஆசாரிப்பு கூடாரத்துல செய்யப்பட்ட ஒவ்வொரு காரியமும் ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாரு, நியாய பரலோகத்துல பரிந்து பேசுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுல என்ன நடந்துச்சு? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுல ஒரு பெரிய ஏமாற்றம் நடந்துச்சு. அது எ எதுக்காகன்னு சொன்னா பூலோக ஆசாரிப்பு கூடாரம் பூ பரலோகத்துல பரலோகத்துல இயேசு கிறிஸ்து பரிந்து பேசல் நடந்துட்டு இருக்கிறது. பூலோக பூலோகத்துல மனிதனுடைய ஒவ்வொருடைய நியாயத்தையும் என்ன பண்றாருங்க, பரலோகத்துல பரிந்து பேசி கொண்டிருக்காரு அப்படின்னு பாக்குறோம், சரிங்களா? இப்போ ஒன்று மோசே கட்டினது, இன்னொன்னு ஆண்டவர் தான் கை வேலை இல்லாம கட்டப்பட்டது, சரிங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி முந்நூறு நாட்களானது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு முடிவடையும் சமயத்தில் பல நூற்றாண்டுகளாக பரிசோலம் எதுவும் இல்லை. ஏன்னு சொன்னா சாலமோனு கட்டின சாலமோனுடைய ஆலயத்துல ஆஹ் பிரசன்னம் இருந்தது, சரிங்களா? தேவனுடைய பிரசன்னம் இருந்தது. அதற்கு பிறகு என்ன இல்லை அப்படின்னு சொன்னா தேவனுடைய பிரசன்னம் இல்லை. அப்ப நம்ம இருக்கிற இந்த ஆலயம்லாம் இது வந்து பரிசோலம், இது வந்து தேவனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்றோம். இது ஹவுஸ் ஆஃப் பிரேயர், சரிங்களா? ஹவுஸ் ஆஃப் பிரேயர் ஹால் தான் இது. நம்ம ஆலயம் கட்டும்போது ஹவுஸ் ஆஃப் பிரேயர் ஹால். இப்போ ஆலயம் எப்படின்னு சொன்னா சாலமோனுடைய ஆலயத்துல என்ன ஆயிடுச்சு, அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு, தேவனுடைய பிரசனம் இல்லாம போச்சு, சரிங்களா? இப்ப நம்ம இருக்கிறது எல்லாமே இது ஹவுஸ் ஆஃப் பிரேயர் ஹால், சரிங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி மூணு ராப்பகல் செல்லும் பின்பு பரிசலம் சுத்திகரிக்கப்படும். ரெண்டாயிரத்தி மூணு ராப்பகல் பரலோக பரிசலத்தை சுட்டி காட்டுகிறது. அதாவது வனாந்தர ஆசாரிப்பு கூடாரம் பரிசலம் கிட்டத்தட்ட ஆசாரிப்பு கூடாரம் மாதிரியாக இருந்தன. அப்ப அஹ் ஆண்டவர் மோசேயை கூப்பிட்டு பரிசலத்தை உண்டாக்க அப்படின்னு சொன்னாரு. அது மகா பரிசலத்துடைய சாயலுக்கு ஒத்து ஒத்துருது என்று பாக்குறோம், சரிங்களா? இப்ப யோவான் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிக்கும் பொழுது வாசிங்க. யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது.
ஆஹ்
யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது. ஓகே.
மறுநாளே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கொண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்ப இந்த வசனம் எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து குறிக்கிறது. அப்ப உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இப்ப இந்த பலிமுறைகளை எப்போ ஆண்டவர் காமிச்சாருன்னு சொன்னா ஆதாம்ட்டே காமிச்சாரு. நான் இப்படி மரிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ஆதாம்ட்டே காமிச்சாரு. சரிங்களா? இப்ப ஆதாம் பிறகு ஒவ்வொருத்தவங்களும் இந்த பலிமுறைகளை நிறைவேற்றி வந்தாங்க. எப்ப வரலையும், அதாவது சாலமோன் கா அதாவது தாவீது என்ன பண்ணாரு, அந்த பலிமுறைகள் செலுத்தினாரு. சரிங்களா? தொடர்ந்து என்ன பண்ணாங்க, இந்த பலி செலுத்திக்கிட்டே வந்தாங்க. இந்த பலிமுறைகள் எப்போ ஒரு கடைசி வரலையும் வருதுன்னா தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வரை வசனம் வாசிக்கிறோம் இல்லையா, அது வரலையும் இந்த பலிமுறைகளை ஆண்டவர் நிறைவேற்றி வந்தாரு. சரிங்களா? அப்ப எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிங்க. எபிரேயர் ஏழு இருபத்தி அஞ்சு.
எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து. ஓகே.
மேலும் உம்
மேலும் ஓகே மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர்களாயினால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறார்.
அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய கிருபைன்னு சொன்னா, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில். அப்ப இயேசு கிறிஸ்து மூலமா தான் எங்க போக முடியும், எங்க போக முடியும்? பரலோகத்துக்கே போக முடியும். ஏன்னு சொன்னா ஆண்டவர் தான் என்ன இருக்காரு, நானே வாசலு, சரிங்களா, நானே நல்ல மேய்ப்பேன், நானே நானே நல்லா என்ன பண்றாங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு, நானே நல்ல வாசல், நானே உலகத்துக்கு ஒளி, சரிங்களா, நானே ஒயின், நானே திராட்சை செடி, சரிங்களா. அப்ப இயேசு கிறிஸ்துவோட நம்ம இல்லாம எங்க போக முடியாது அப்படின்னு சொன்னா பரலோகம் போக முடியாது. அப்ப முதலாவது இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்து குறித்து நாம் நல்லா தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பிறகு பிதாவுடைய சித்த பிதாவுடைய பரலோகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். இயேசுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ளாம பரலோகத்தை பத்தியே நம்மளால தெரிஞ்சு கொள்ளவே முடியாது. இப்ப மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படி அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிற வகையால் அவைகளை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். இதே ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து நாலு வாசிங்க. ரோமர் எட்டு ஒன்றுல இருந்து நாலு.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
உம்
கிறிஸ்து இயேசுவினால் ஜீவனு ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
அந்தபடியேனால் மாமிசத்தினாலே பலவீனமாய் இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாமிசத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாமிசத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார்.
பாத்தீங்களா எப்படியாப்பட்ட வசனம் தெரியுங்களா? இங்க பாருங்க, அது எப்படி எனில் மாமிசத்தினாலே பலவீனமாய் இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாத தேவனே செய்யும்படிக்கு. அப்ப தேவன், பரலோகத்து தேவன் பூலோகத்துல மனிதனாக என்ன பண்ணாரு? அவர் வந்தாரு. கிட்டத்தட்ட ஐந்து நிலையை எடுத்துக்கொண்டு வந்தாரு. ஆக இந்த ஐந்தாவது நிலையை மனுஷ நிலை. இப்ப பரலோகத்துல தேவன் பூலோகம் மனிதன் நம்மளுடைய நமக்காக அவர் பாவ மாமிசத்தை எடுத்துக்கொண்டு வந்தாரு. நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாத தேவனே செய்யும்படிக்கு. அப்ப நியாயப்பிரமாணத்தின்படி நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாத தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாமிசத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் மாமிசத்திலே பாவத்தை ஆக்குனங்களாக தீர்த்தார். இப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக நம்ம எப்படி சரீரம் பாவ சரீரமா இருக்கிறோமோ இயேசு கிறிஸ்துவும் மனித சாயலாக எடுத்து வந்தாருன்னு வசனம் சொல்லுது. ஏன்? நியாயப்பிரமாணத்தின்படி அவர் என்ன பண்ணோம்? இந்த பலிகளை என்ன பண்ணோம்? சடங்காச்சார அந்த பலிகளை என்ன பண்ணோம்? பாவ மாமிசத்தின்படி அவரை ஒழிக்கணும். மாமிசத்தின்படி நாடாமல் ஆவின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேற்றும்படி அப்படி செய்தார். இப்ப நாம சாக வேண்டிய இடத்துல இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் பலியாவினாரு. இப்ப பாவம் நம்மளுடையது. ஆதாம் செஞ்ச பாவம் ஒட்டுமொத்த உலக உலக மனிதர் எல்லாருக்கும் பாவம் என்ன பண்ணுச்சு? ஆண்டு கொண்டது. அதனால இயேசு கிறிஸ்து வந்தாரு. ஒட்டுமொத்த மனுஷனையும் உலகத்து எல்லா மனிதர்களுக்கும் ஆண்டவர் ரட்சிப்பு உண்டாக்குறாரு. சரிங்களா? இப்போ ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஐந்து இருபத்தி ஒண்ணு. ஹலோ,
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாக்கும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாகினார்.
இயேசு கிறிஸ்து பாவமே செய்யல, ஆனா நமக்காக என்ன பண்றாரு? பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாக்கினார். விசுவாசத்தோடு கிறிஸ்துவை பற்றி கொண்டிருந்தோமானால் கண்டிப்பாக என்ன பண்ணுவோம்? நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்களையும் உங்க குடும்பங்களையும் தேவன் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். சரி, அளித்த போவதற்கு நன்றி பாஸ்டர். முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்க.
ஓகே.
அன்புள்ள தகப்பனே, பரலோக சாயலுக்கு நிழலாக பூலோகத்துல ஏற்படுத்தப்பட்ட ஆசாரியர்கள் இருக்கிறார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்படியாக பிரதான ஆசாரியராக நீர் இருக்கிறீர்கள் தகப்பனே, பரலோகத்துல எங்களுக்காக பரிந்து பேசுகிறீர் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு செய்கையும் ஒவ்வொரு பேச்சிலும் செய்கையிலும் உமக்கு பிரியமாக செய்யவும் பேசவும் எங்களை வழி நடத்துங்கப்பா. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுல தொடங்கப்பட்ட இந்த நியாய விசாரணை தகப்பனே எப்பொழுது முடியும் என்று எங்களுக்கு தெரியாது தகப்பனே, ஆனாலும் உமக்கு தெரியும் ராஜா. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு செய்யற காரியம் நன்மையானாலும் தீமையானாலும் தகப்பனே நியாயத்திலே கொண்டு வருவோம் என்று வேதத்துல வாசிக்கிறோமே அப்பா. தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே இந்த ஜூமில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் தேவனே பரலோகத்துக்கு ஆயத்தமாகிற பிள்ளைகளாக அந்த இன்வெஸ்டிகேஷன் ஜட்ஜ்மெண்ட்ல தகப்பனே நாங்கள் நிரபராதி சொல்லும்படியாக தகப்பனே எங்களை வழிநடத்துங்கப்பா. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நன்மையானாலும் தீமையானாலும் ஆண்டவரே நியாயத்தில் கொண்டு வருவேன் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே அப்பா. நாங்கள் ஆண்டவரே குற்றமற்றவர்களாக நிற்கும்படியாக வழி நடத்துங்க அப்பா. தகப்பனே, ஏதோ இந்த சத்தியத்தை கேட்ட பிள்ளைகள் விதமாய் தகப்பனே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய சமூகத்துல நாங்கள் தைரியமாய் கிருபா சண்டைகளை சேர எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே, கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவர் மத்தியிலும் உம்முடைய வெள்ளி அசைவாடுதல் செய்யும் சுவாமி. தொடர்ந்து இந்த பாடத்தை எங்கள் படிக்க முடியாத தைரியத்தின் ஞானத்தை தாங்கப்பா. தகப்பனே, இந்த இந்த பாடம் ஒரு நாள்ல படிக்கக்கூடிய பாடம் அல்ல ஆண்டவரே, தொடர்ந்து படிக்க வேண்டும் சுவாமி. இதற்காக எங்களுக்கு வாய்ப்பினை தர வேண்டும் என ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, கேட்ட பிள்ளைகள் மத்தியிலும் ஒரு மெல்லிய அசைவாடுதல் செய்ததுக்காக நன்றி செலுத்துறோம் சுவாமி. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறோம், எங்களை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம். எங்களை எடுத்து பயன்படுத்தும். எங்களுக்காக ஈன கல்வாரில் மரித்த தேவனே, இரண்டாம் முறை வரப்போகிறேன் கர்த்தராகிய சுவாமி, யோபு பக்தன் சொல்வது போல இவரே என் ரட்சகரே, இவருக்காக காத்திரும் என்று நாங்கள் உமக்காக காத்திருக்கிற அந்த பட்டியலை நிற்க முடியாத கிருபை செய்யும் ஆண்டவரே. இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த பாக்கியத்தை தாங்க. இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட கிருபையும் பிதாவாகிய தேவனோட அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் வழி நடத்தணும்.